புதுச்சேரி மாநிலம், தமிழகம், தென்னிந்திய மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று புதுச்சேரி ஐக்கிய ஜனதா தளம் கூறுகிறது. கர்நாடகாவில் தற்போது இன்று முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடங்கி பதினைந்து நாட்களுக்குள் முடிக்க மாண்புமிகு சித்தராமையா கர்நாடக முதலமைச்சர் கூறியுள்ளார். ஏற்கனவே தெலுங்கானா மற்றும் பீகார் மாநில முதலமைச்சர் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் மூலம் உத்தரவை பிறப்பித்தார். ஜா ஒரே ஒரு அரை சதவீத மக்கள் அறுபது சதவீத இடங்களை கொள்ளையடித்த அதை எல்லாம் ஒரு ஜாதியை எல்லாம் கண்டுபிடித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு கொடுத்தார் நிதிஷ்குமார் அவர்கள். அதை போன்று பூமிகார் என்ற ஒரு ஜாதி பீகாரில் அறுபது சதவீத இடஒதுக்கீடை பெற்றிருந்தது. ஆனால் அந்த மாநிலத்திலே அவர்கள் அரை ஒரு சதவீதம் கூட கிடையாது. அவர்கள் இப்போ தலித்துக்களை மாதத்துக்கு நூறு பேரை கொலை செய்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் இன்று ஒடுக்கப்பட்டுள்ளது. அதுபோன்று தமிழகம் புதுச்சேரியில் உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து பெருவாரியான பிற்படுத்தப்பட்ட மக்கள், உதாரணமாக உடையார், முதலியார், கள்ளர், மறவர், தேவர் இவர்களெல்லாம் கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஐந்து பத்து சதவீதம் மட்டும்தான் கிடைக்கிறது. மற்றும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கும் சரியான அளவுகோலின்படி இடஒதுக்கீடு செய்யப்பட்டால் அனைவருக்குமான சமநீதி கிடைக்கும். ஆகவே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த உத்தரவிட வேண்டும். கர்நாடகா பதினைந்து நாளில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த உத்தரவிட்டுள்ளது. அது போன்ற ஒரு உடனடியாக எடுத்து வருகின்ற சட்டசபை தேர்தலுக்குள் இவை அறிவிக்கப்பட்டு அதன் மூலம் ஒரு இடஒதுக்கீடை அறிவிக்க வேண்டும் என்று புதுச்சேரி ஐக்கிய ஜனதாதளம் கேட்டுக்கொள்கின்றது.